தவநாள் இருபத்தி எட்டு. அறியாமையும் வெளிப்பாடும். நமது வாழ்க்கையில் ஒரு மனிதரை பற்றி நாம் ஒரு கணக்கு போட்டு வைத்திருப்போம். அந்த மனிதரை மிகவும் நம்பிவிடுவோம். நம்பி அவர் என்னென்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் கேட்டும் நடக்க ஆரம்பிப்போம். ஏனென்றால் அவர் மீது அவ்வளவு நம்பிக்கை. ஆனால் அவரை பற்றிய முழுமையான அறிவு எனக்கு உண்டா என்று கேட்டால் பல நேரங்களில் நமக்கு இருக்காது. மனிதர்களை பொறுத்தவரை நமக்கு முன்பாக ஒரு விதமாக இருப்பார்கள், நமக்கு பின்பாக அல்லது அவர்கள் தனித்திருக்கும் பொழுது வேறு விதமாக இருப்பார்கள். இதுதான் உளவியல் பூர்வமான உண்மையும் கூட. அப்படி என்றால் ஒரு முனி ஒரு மனிதரை பற்றி முழுமையாக எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்று கேட்டால் அதற்குத்தான் கடவுளின் வெளிப்பாடு அவசியம் என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் எரேமியா புத்தகமானது நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. நாம் அறியாமலேயே இருந்துவிட்டோம் என்று கேட்டால் மனிதர்கள் விரிக்கக்கூடிய வலையில் சிக்கி நாம் நம்மையே இழக்க நேரிடும். ஒருவேளை கடவுள் வெளிப்படுத்துகின்ற வெளிப்பாட்டை அறிந்து கொண்டு அந்த மனிதரை நாம் புரிந்து கொண்டோம் என்று கேட்டால் மனிதர்கள் விரிக்கின்ற வலையில் சிக்க மாட்டோம், எச்சரிக்கையாய் இருந்து நம் வாழ்க்கை தப்பித்துவிடும் என்பதைத்தான் எரேமியா தனது வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக உணர்கின்றார். அவர் சில பேரையெல்லாம் நம்பினார். ஆனால் கடவுள் வெளிப்படுத்திய பொழுதுதான் அவருக்கு உண்மை என்பதே தெரிந்தது. ஆகவே அந்த மனிதர்களை விட்டு விலகி நடந்தார். நமது வாழ்க்கையிலும் கூட அறியாமையில் நாம் இருக்கக்கூடாது. உலகத்தை பற்றியும் உலகத்தின் செயல்பாடுகளை பற்றியும் உலகத்தின் போக்கை பற்றியும் நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அறியாமையில் இருந்தோம் என்று கேட்டால் நிச்சயமாக வீழ்ச்சி நமக்கு. அதே சமயத்தில் கடவுள் இதெல்லாம் கெட்டது, இதெல்லாம் நல்லது என்பதை நமக்கு வெளிப்பாடாக தருவார். அந்த வெளிப்பாட்டை உணர்ந்து கொண்டோம் என்று கேட்டால் நிச்சயமாக நமது வாழ்க்கை செழிப்புறும். இந்த தவக்காலத்தின் இருபத்தி எட்டாவது நாளில் கடவுள் அருளக்கூடிய வெளிப்பாட்டை உணர்ந்து கொண்டு நன்மையானதை பற்றிக் கொள்வோம், தீமையானதை விட்டு விலகுவதற்கு முயற்சி செய்வோம்.